மாயா சாலையில் தனியாக நடக்கிறாள். அவளது மனதில் பல்வேறு படங்கள் மின்னிக்கொண்டு செல்கின்றன. அவள் மிகுந்த மன அழுத்தத்தில் மறைந்து போக விரும்புகிறாள். அவள் தவறான இடங்களில் காதலைத் தேடியாள், தீங்கான உறவுகளில் சிக்கிக் கொண்டாள், உடைய முடியாத பழக்கங்களுடன் போராடினாள். அவள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் பயத்தால் சுமக்கப்பட்டது. அவள் வெளிப்படுவதைப் பற்றிய பயம், அவமானம் மற்றும் தன்னை பற்றிய பயம். மாயா நின்று பதட்டமாக சுற்றி பார்க்கிறாள். அவளது பயங்களின் நிழல்கள் சுவர்களில் பிரதிபலிக்கின்றன. அவள் லேசாக நடுங்குகிறாள். அந்த இரவு வெறிச்சோடியில் நடக்கும்போது அவமானம் அவளை முழுமையாக ஆட்கொண்டது. அவளது மனதில் கேள்விகள் சுழன்றாடின. நான் ஏன் இவையெல்லாம் செய்தேன்? நான் எப்படி இவ்வளவு கீழே விழுந்தேன்? மாயா சாலையோரத்தில் முழங்காலில் விழுந்து உரக்க அழுகிறாள். இயேசு, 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 கடவுளே, என் தந்தையே, நான் சிறுவயதில் இருந்தபோது எப்போதும் எனக்கு அன்பும் பராமரிப்பும் காட்டினீர்கள். நான் உங்களுடன் ஒரு நண்பராக பேசினேன். நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும்.
எப்படியோ நான் இங்கே வந்துவிட்டேன். தவறான இடங்களில் அன்பைத் தேடி. உங்கள் முகத்தை நோக்க நான் தகுதியற்றவள். நான் என்னை தானாகவே காப்பாற்ற முயற்சித்தேன், ஆனால் முடியவில்லை. நான் பலவீனமும் பாதுகாப்பற்றவளும். கர்த்தாவே,
நான் உங்களை நம்ப தயாராக இருக்கிறேன். கடவுளே, இந்த குழியிலிருந்து என்னை வெளியேற்ற உதவுங்கள். உங்கள் வழி என் வழி அல்ல. ஒரு மென்மையான ஒளி அவளை சுற்றி இருப்பதைப் போல தெரிகிறது. ஒரு மென்மையான ஒளிக்கதிர் அவளது முகத்தை தொடுகிறது. காற்று அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் உணரப்படுகிறது. அந்த தருணத்திலிருந்து ஏதோ ஒன்று மாறிவிட்டது. அது உடனடியாக விளைவை கொண்டு வந்தது. அவளுக்கு தன்னை சுற்றி ஒரு கவசம், அவளது இதயத்தில் ஒரு முத்திரை இருப்பதைப் போல உணர்ந்தாள். கடவுளின் அன்பு அவளது ஆன்மாவை புத்துணர்ச்சி செய்தது. மாயா இரவு வானத்தை நோக்கி பார்த்தாள். புதிய அமைதியும் நம்பிக்கையும் கொண்டு அவள் வீடு திரும்ப நடக்கத் தொடங்கினாள். பயம் அல்லது அவமானம் மீண்டும் வர முயற்சிக்கும் போதெல்லாம், என் தந்தையே, இந்த எண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றுங்கள் என்று அவள் மெல்ல சொன்னாள். இப்போது மாயா கடவுள் தன் வாழ்க்கையில் செய்ததை தன் நண்பர்களுடன் பகிர்ந்து அவர்களும் கடவுளின் கிருபையும் இரக்கத்தையும் நம்புமாறு ஊக்குவிக்கிறாள். ஒரு காலத்தில் அவளை முடக்கி வைத்திருந்த அவமானம் இப்போது கிருபையால் மாற்றப்பட்டது. ஒவ்வொரு ஜெபமும் அவளுக்கு வலிமை அளித்தது. ஒவ்வொரு நம்பிக்கையின் செயலும் கடவுளின் அன்பு ஒருபோதும் அவளை விட்டு விலகவில்லை என்பதை அவளுக்கு நினைவூட்டியது. இப்போது அவள் தன் கடந்த காலத்தால் அல்ல, கடவுள் தன் வாழ்க்கையில் இருப்பதால் தான் வரையறுக்கப்படுகிறாள். நாம் எவ்வளவு தூரம் விழுந்தாலும் கிருபை நம்மை கண்டுபிடிக்க முடியும். எத்தனை தவறுகள் இருந்தாலும், எத்தனை அவமானம் இருந்தாலும் அன்பு மீண்டும் எழ முடியும். அந்த இரவில் மாயா கண்டுபிடித்தது நாம் அனைவரும் நினைவில் வைத்திருக்க வேண்டியதுதான். கடவுளின் அன்பு மாற்றுகிறது, பாதுகாக்கிறது மற்றும் மீட்டெடுக்கிறது. கிருபை வந்துவிட்டால் அவமானத்திற்கு இங்கு இடமில்லை.